ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கெட்ட கனவுகள் வராமல் இரவு நிம்மதியாக தூங்க உடனே இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களால் இரவு சரியாக தூங்க முடியவில்லையா? அடிக்கடி கெட்ட கனவுகள் வருகிறதா? எனவே இந்த பரிகாரத்தை இன்றே செய்யுங்கள். நல்ல தூக்கம் ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஒருவர் இரவு நன்றாக தூங்கினால் அடுத்த நாள் அவரால் எல்லா வேலைகளையும் செய்ய முடியும். ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தினால் சிலருக்கு சரியாக தூக்கம் வருவதில்லை. இது அவர்களின் முழு நாளையும் கெடுக்கிறது. எனவே சில பரிகாரங்களை செய்வதன் மூலம் சிறந்த தூக்கத்தை அனுபவிக்க முடியும். அவற்றை குறித்து இங்கு பார்க்கலாம். நீங்கள் இரவு தூங்க செல்வதற்கு முன் ஒரு சொம்பு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதை உங்கள் படுக்கைக்கு அடியில் வைத்து தூங்குங்கள். பிறகு காலையில் எழுந்தவுடன் அந்த நீரை மரம் அல்லது செடிகளுக்கு ஊற்றவும். இப்படி தொடர்ந்து செய்து வந்தால் நல்ல தூக்கம் வரும். கெட்ட கனவுகள் அடிக்கடி வந்து உங்களை தொந்தரவு செய்கிறதா? இதனால் உங்களால் சரியாக தூங்க முடியவில்லை என்றால் ஒரு சுத்தமான துணியில் சிறிது மஞ்சள் அரிசியை சேர்த்து கட்டி அதை உங்கள் தலையணைக்கு கீழ் வைக்கவும். இப்படி செய்தால் கெட்ட கனவுகள் வராது. நன்றாக உறங்குவீர்கள். காலையில் எழுந்து அவைகளை நன்கு கழுவிவிட்டு உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். தவறு கிடையாது. அடிக்கடி தூக்கம் கெட்டுப்போனால் உங்கள் குழந்தை தூங்கும்போது பயத்தால் எழுந்தாலோ அல்லது அடிக்கடி தூங்காமல் முழித்தாலோ உங்கள் குழந்தை தூங்கும் தலையணைக்கு கீழ் பச்சை ஏலக்காய் வையுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு குழந்தை நிம்மதியாக தூங்கும். காலையில் எழுந்து ஏலக்காயை நன்கு கழுவிவிட்டு உணவில் சேர்த்து கொள்ளலாம். தவறு கிடையாது. இவற்றை நினைவுகொள். இரவு தூங்கும்போது உங்கள் படுக்கைக்கு அருகில் செருப்புகளை வைக்கக்கூடாது. இது தவிர உடைந்த படுக்கையில், அழுக்கான படுக்கையில் தூங்கக்கூடாது. ஏனெனில் இவை எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும். இது ஒரு நபருக்கு பயத்தை ஏற்படுத்தும். முக்கியமாக நீங்கள் தூங்கும்போது உங்கள் பாதங்களை கிழக்கு அல்லது தெற்கு திசையில் தான் இருக்க வேண்டும் என்பதை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.